ஸ்கூலுக்கு போன குழந்தைக்கு ரொம்ப வயிற்று வலி வந்து ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு போக சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வயிற்று வலிக்கான வலி மருந்து கொடுத்து கூட வலி கொஞ்சம் கூட குறையலன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப ஈஸியான சித்த மருத்துவம் தாங்க. பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு சிட்டிகையை வந்து வெந்நீரில் கலந்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அபான வாயு வெளியேறாமல் குடல்லையே தங்கி தாங்க முடியாத வலி வந்து ஏற்படுத்தும். குழந்தை எந்த இடத்துல வலிக்குதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தொப்புளை சுற்றி வலிக்குதுன்னுவாங்க. அந்த வலி வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் வந்து கொஞ்சம் மாறி மாறி வரும். ரொம்ப குமிஞ்ச மாதிரி இருப்பாங்க, நேராக நிமிர்ந்து நிற்க முடியாது. அதுதான் வாயு தொந்தரவுனால ஏற்படுற வயிற்று வலிங்க. நீங்கள் என்ன வலி மருந்து கொடுத்தாலுமே அது கொஞ்ச நேரம் தான் கேட்கும். அந்த கேஸ் வந்து வெளியேறினா மட்டும்தான் வலி வந்து டோட்டலாக கம்மியாகும். அதனால் ஓம வாட்டர் வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். ஒரு மூடி ரெண்டு மூடி அளவுக்கு ஒரு ஐம்பது அறுபது எம்எல் தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு மூணு நாலு சிட்டிகை வந்து வெந்நீரில் கலந்து தேன் வந்து ஒரு ஸ்பூன் கலந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கேஸ் வந்து வெளியேறிடும். உடனடியாக வந்து வலி குறைஞ்சி குழந்தைங்க வந்து நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வயிற்று வலி எதனால் அப்படின்னா தொடர்ச்சியாக அவங்களுக்கு மலச்சிக்கல் இருந்திருக்கலாம், வாயு சம்பந்தமான பொருட்கள், உருளைக்கிழங்கு, கடலப்பருப்பு, நிலக்கடலை இதை அதிகமாக எடுத்திருக்கலாம். இன்னும் வந்து அதிகமாக ஜீரணமாகாமல் செரிக்காமல் ரொம்ப கடினமான ஃபைபர் இருக்கக்கூடிய சோளக்கருது போன்ற பொருட்களை வந்து அவங்க எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மலச்சிக்கல்னால அந்த அபான வாயு வெளியேறாமல் குடல்லையே தங்கி அங்கங்கே திடீர் திடீர்னு வயிற்று வலி ஏற்படுங்க. கண்டிப்பாக பெருங்காயம் வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருள். இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள், குழந்தைக்கு வயிற்று வலி இல்லாமல் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.